மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல போராடம் பண்ணா காவலருக்கும் பாதுகாப்பு இல்ல காவலர்கள் போராட்டம் கூட காவலர் கைய கடிச்சு வச்சிருக்காங்க நாங்க தான் சொல்றோம் அது அணிலே அது அணில பாத்து பாத்திரமா நீங்க கையாளு சொன்னா அது கைய கடிச்சு வச்சு மதுவான கடை எடுத்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில நாலஞ்சு அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க காவலருடைய வேலை என்பது போராட்டம் பண்ண தடுப்பது பாதுகாப்பது அவங்க வேலை போராடுவது உங்கள் உரிமை என்றால் அந்த போராட்டத்தை பாதுகாப்பது அந்த மதுபான கடையை உடைச்சு கூடாது லாண்டார் இஸ்யூ ஏற்பட கூடாது ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஏற்படுத்தும் தடுப்பது காவலர் வேலை தமிழ்நாட்டில் என்னைக்காது எங்களை எத்தனை வழக்கு இருநூத்தி நாற்பது வழக்கு மனசர்வாக்கம் காவல்துறை சீமானை அழைத்துக் கொண்டு போய் அவ்வளவு அவமானப்படுத்த காவல்துறை நினைத்தது இருநூத்தி நாற்பது வழக்கு குண்டர் சட்டம் என்ன என்னை என்னைக்காவது நாம் மகிழ்ச்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பையை பிடிச்சிருப்பான் செய்தி உண்டா அதான் ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு